யாருக்காவது இப்படி இந்த கழுத்தை நெரிக்கிற மாதிரி எனக்கு கஷ்டங்க, சாகுற நிலைமைக்கு எனக்கு துன்பம் இருக்குதுங்க, இதுக்கு மேல வாழணுமான்னு நினைக்கிற அளவுக்கு எனக்கு கவலை இருக்குதுங்க அப்படின்னு யாராவது இருந்தால், இருக்க வேண்டாம், யாருக்காவது இருந்தால் அவங்களுக்கு நீங்க உபாயமா சொல்ற நாலு வரி இவ்வளவுதான். உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி சிவபெருமான் கிட்ட தினம் காலையிலையும் சாயந்தரமும் முடிஞ்சா நெய் விளக்கு ஏத்தி ஒரு சின்ன அகல் தீபத்திலேயாவது சுத்தமான நெய் விட்டு நெய் தீபம் ஏற்றி இந்த நாலே வரி.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே. ஈச நெந்தை இணையடி நிழலே. பொழிப்புரை. இறைவனாகிய எந்தையின் திருவடி நிழல் குற்றமற்ற வீணையின் நாதமும் மாலையிலே தோன்றிய நிலவின் தன்மையும் வீசுகின்ற தென்றலின் சாயலும் செறிந்த இளவேனிலின் மாட்சியும் ஒலிக்கும் வண்டுகள் மொய்க்கும் பொய்கையின் குளிர்ச்சியும் போன்று இன்பம் பயப்பதாகும். நமச்சிவாயம்.